ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எப்போதுமே என்னை பார்த்தும் பார்க்காதது போல கடந்து போகக்கூடிய நீ இப்போது நான் சொல்வதை கேட்க வந்து விட்டாயல்லவா? நிச்சயமாக இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறிப்போகும். யாரெல்லாம் நீ வாழ்றதையும் வளர்றதையும் பார்த்து பொறுக்க முடியாம இருந்தாங்களோ அவர்களின் கண்கள் இருண்டு போகும் அளவுக்கு உன் வாழ்க்கையை பிரகாசமானதாக நான் ஜொலி ஜொலிக்க வைக்க போறேன். உன் மனசுல இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது இனி கவலைகளோ பயமோ விரக்தியோ உனக்கு எல்லாம் வரவே கூடாது. நான் அதை அனுமதிக்கவும் மாட்டேன். நீ எப்போதும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் உன் வாழ்க்கையை வாழணும் என் செல்லமே. உன் மனசுக்குள்ள நான் வந்த பிறகு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நம்பு. என் அன்பு பிள்ளையாகிய நீ இனி எதுக்காகவும் கலங்காத அளவுக்கு உனக்கு துணையாக நானே இருக்க போறேன். நீ கேட்டதை நான் தரலன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நீ கேட்டதை நான் கொடுத்துருந்தேனா அது உனக்கு எப்படி கெட்டதாக அமைஞ்சிருக்கும்னு எனக்கு தானே தெரியும். அதனால கேட்டதை தரலன்னு கவலைப்படாம கெட்டதை தரவில்லை என மகிழ்ச்சி கொள். இப்போது உன் வாழ்க்கையில உன் கைகளில் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. இல்லாததையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. உன்னை படைச்ச இந்த வராகி அம்மாவுக்கு நல்லா தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும்னு. என் மேலே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கக்கூடிய உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தை நீக்கி என்னுடைய அருள் ஒளியாக மலரும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் என்னை நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி உன்னுடைய துயரங்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கைய வாழப்போகிறாய் என் செல்லமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இந்த வராகி அம்மாவின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. உன்னை தாங்கி பிடிக்கும் தாயாகவும் தூக்கி நிறுத்தும் தந்தையாகவும் இந்த வராகி நான் இருக்கும்போது நீ வீழ்ந்து போக விட்டுடுவேனா என்ன? கண்டிப்பா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கிற மனுஷங்களை நீ நல்லா கவனிச்சு பார்த்தீன்னா உனக்கு ஒரு உண்மை புரிய வரும். அதாவது கொஞ்சி கொஞ்சி பேசுறவனும் சிரிச்சு சிரிச்சு பேசுறவங்களும் உன்கிட்ட கெஞ்சி பேசுறவங்களும் கூட ஒரு அவசர உதவினா உனக்கு துணைக்கு வரமாட்டாங்க. ஆனா எப்பவுமே உன்கிட்ட கோபமா பேசுறவங்களும் சத்தம் போட்டு பேசுறவங்களும் தான் உனக்கு ஒரு அவசரம்னா ஓடி வந்து உனக்கு துணையா நிற்பாங்க. அதனால மனிதனுடைய பேச்சுவார்த்தைகளையும் கோபத்தையும் வச்சு ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துட வேணாம். அன்பா பேசுறவங்க நல்லவங்களும் இல்லை, கோபமா பேசுறவங்க எல்லாருமே கெட்டவங்களும் இல்லை. எல்லாருக்குள்ளும் எல்லாமே கலந்து தான் இருக்கு.
உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைச்சு உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் உனக்கு வெற்றியை தரும் விதத்துல இந்த வராகியம்மா நான் செய்ய போறேன். நீ எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் உயர்வாக வைத்துக்கொள். நீ உயர்ந்த இடத்தை அடைவதற்கு இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எதையெல்லாம் இழந்திருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இனி இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. இதுவரை இழந்ததையெல்லாம் கூட நீ மீண்டும் பெறப்போகிறாய் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். சிறிய இழப்பின் மூலம் உனக்கு வந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இனி உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் பத்திரமா பாதுகாக்கணுன்றதை கத்துக்கோ. மன வலிமை உனக்குள்ள எப்போதும் இருக்கட்டும். 20 வயசுல மன வலிமையும் 30 வயசுல நகைச்சுவையா பேசுகிற விஷயங்களையும் கத்துக்கிட்டா 40 வயசுல எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்க்கும் திறனும் முடிவெடுக்கும் திறனும் வந்துடும். உன் வாழ்க்கையில இந்த வராகியம்மா எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீயே உன்னை குறையாக நினைச்சினா உன் வாழ்க்கை சோர்வாக அல்லவா மாறிவிடும். எந்த வகையிலும் நீ யாருக்கும் குறைஞ்ச பிள்ளை கிடையாது. நிறைவான வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழும்படி இந்த வராகியம்மா உனக்கு அருள் செய்ய போறேன். வெற்றி உன் காலடியில் விழுந்து கிடக்கும். என்னை முழு மனசோட நம்புகிற உனக்கு எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றியை நான் கொடுப்பேன். போலியா சிரிச்சு பொய்யா நடிச்சு நல்லவங்கிற பேரை எடுக்கிறத விட நீ நேர்மையா உன் மனசுல பட்டதை உண்மையா பேசி கோபப்பட்டு கெட்டவங்கிற பேர் வாங்குறது எவ்வளவோ மேல்தான். ஏன்னா நீ யாருங்கிறது உனக்கு தெரிஞ்சா போதும். மற்றவங்க உன்னை நல்லவன்னு சொல்றதாலேயோ கெட்டவன்னு சொல்றதாலேயோ உன் வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. உனக்காக எப்போதும் துணையாக இந்த வராகியம்மா நான் இருப்பேன். நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இனி அற்புதங்களை பார்க்க போற. இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு நிம்மதியானதாக, ஆனந்தமானதாக, அழகானதாக, சந்தோஷமானதாக இருக்க போகுது. என் மேல பரிபூரண நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய வேலை. சில விஷயங்களை நான் உனக்கு காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக வெற்றி நிறைஞ்சதாக கொடுப்பேன். நீ ஒருபோதும் சோர்ந்து போகாம தைரியமா இரு. எதுக்கெடுத்தாலும் பயப்படாத. எந்த துன்பங்கள் உன்னை நோக்கி வந்தாலும் அது அந்த துன்பங்கள் நொறுங்கி பொடி பொடியா ஆகும்படியும் உன் வாழ்க்கையில உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நிச்சயமா செய்வேன் என் செல்லமே.
மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகுது. உன் மனசு விரும்பாத விஷயங்களை நடக்குதுன்னு கவலைப்பட்டாயல்லவா? இனி எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களாக நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். வாய்ப்புகள் தவறும்போது அதை நினச்சி கவலைப்படாம எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி உன்னை வந்து சேரும். நீ எதுக்காக கவலைப்பட்டாலும் அதை நிவர்த்தி செய்ய நான் இருக்கேன். நீ பொறுமையா இருந்து நடக்க போறதை மட்டும் பாரு. உனக்காக நான் சிரித்துக்கொண்டே தயாராக காத்துக்கிட்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக உன்னால் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். இப்போதெல்லாம் நீ என்னை மனசார நம்ப ஆரம்பிச்சிட்ட. என் நாமத்தையும் அடிக்கடி உச்சரிக்க ஆரம்பிச்சிட்ட. கஷ்டம் வரும்போது, கவலை வரும்போது மனமுருகி நீ கண்ணீர் வடிப்பதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால தான் இப்போதே உன் கர்ம வினைகளை கரைச்சு புத்தம்புது வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். சில குழப்பங்கள் உன்னை சுற்றி நிகழும்போது நீ தான் கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோடு இருக்கணும் என் செல்லமே. எப்போதுமே உன் மனசை குழப்பத்தோடு வச்சுக்கிட்டு தடுமாறிக்கிட்டே இருக்காம நிதானமாக வச்சு தெளிவாக யோசிச்சு நல்லதை செய்ய பழகு. உன் மனசை எப்போ அமைதியாகவும் கவனமாகவும் வச்சுக்கிட்டு நீ முயற்சி செய்கிறியோ அப்போதுதான் மிகப்பெரிய வெற்றியை உன்னால் பெற முடியும். மற்றவங்களை பற்றி விமர்சிக்கும் அதற்கு முன்பாக நீ அவங்க இடத்துல இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பன்றதை யோசி. எல்லா மனிதர்களும் நல்ல மனிதர்கள் தான். ஆனால் அவங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவர்களை ஏதோ ஒரு வகையில் தப்பு செய்ய வைக்குது. அதை நீயும் புரிஞ்சுக்கிட்டு சுலபமாக அடுத்தவங்களை குறை சொல்லிடாம சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கோ. உன் மனசு அடுத்தவங்களை விமர்சிப்பதற்கு உனக்கு தகுதியை கொடுத்துருக்கான்றதை யோசி. அடுத்தவரை விமர்சிப்பதற்கு முன்பாக எல்லாத்துலேயும் நாம சரியா இருக்கோமான்னு யோசிச்சாலே இந்த உலகத்துல யாரும் யாரையும் குறை சொல்ல மாட்டாங்கன்றது தானே உண்மை. இந்த உலகத்துல நீ எல்லாருடைய வலியையும் புரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அது நடப்பதற்கு முன்பாக, செய்வதற்கு முன்பாக, பேசுவதற்கு முன்பாகவே நம்ம இப்படி செஞ்சோம்னா இன்னொருத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், வலியை கொடுக்கும், வேதனையை கொடுக்குன்றத நீ புரிஞ்சுக்கிட்டாலே போதும். யாரையும் காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் நீ நினைக்கிற ஆள் கிடையாது. இருந்தாலும் சில விஷயங்கள் உனக்கே தெரியாம நீ செய்யும்போது அது மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தது. இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நானும் இருக்கேன். தவறேதும் செய்யாமலேயே தோத்து போகும்போது மனசு வலிக்க தான் செய்யும். ஆனால் இன்னைக்கு நீ அனுபவிக்கிற அத்தனை வலியும் நாளைக்கு உன் பலமாக மாறும். பலங்கிறது வேற ஒன்றும் இல்லை. நீ வருத்தப்படுறதுக்கும் வேதனைப்படுறதுக்கும் ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு எப்போதுமே சிரிச்ச முகத்தோட எதுக்கும் பயப்படாமல் இருப்பதை போல் காட்டிக்கொள்வதுதான் பலம். சோதனைகள் தொடர்ந்து வந்தாலும் நீ புன்னகையோடு இருப்பதை மட்டும் தவற விடாதே.
எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி கூடிய சீக்கிரம் இந்த வராகி அம்மா செஞ்சு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம நீ எதிர்பார்த்ததை விட அனைத்தையும் பல மடங்கு, நீ இழந்ததை விட அனைத்தையும் பல மடங்கு சிறப்பாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் போது அவர்களுக்கு உதவி செய்வது மட்டும் தர்மம் அல்ல. ஒருத்தர் மனசு வேதனையோடு இருக்கும்போது அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நல்ல ஆறுதல் வார்த்தைகளை சொல்லுவதும் கூட ஒரு வித தர்மம்தான். கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். துணிவும் சக்தியும் கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன் என் செல்லமே. நீ மன உறுதியோட வலிமையோட இரு. நீயே என்ன நினைக்க மறந்தாலும் இந்த வராகியம்மா உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். என் செல்லப்பிள்ளையான உன்னை விட்டுட்டு வேற யாருக்கு நான் அருள் செய்ய போறேன்? நீ எப்போதும் யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு மனசு உடஞ்சு போகாதே. என் அருளின் மீது நம்பிக்கையோடு இரு. இந்த வராகி அம்மாவை முழுசா நீ நம்பும்போது எல்லா விதமான சோதனைகளையும் தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு முறை நீ தடுமாறி விழுகும் போதும் உன்னை தூக்கிட்டு போய் முன்னேற்ற பாதைக்கு நான் தான் கூட்டிட்டு போறேன். கண்டிப்பா நீ நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. கவலை வேண்டாமேன் செல்லமே. நீண்ட நாட்களாக உனக்கு இருந்த எல்லா விஷயங்களையும் வேண்டுதல்களையும் எதிர்பார்ப்பையும் கூட கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ எல்லா வெற்றிற்கும் தயாராக இரு. ஒருபோதும் நம்பிக்கை இழந்திராதே. இந்த வராகி அம்மாவின் வாக்கு பொய்யாக போகாது என் செல்லமே. உன்னை தொடர்ந்து அவமானப்படுத்துறவங்களையும் கஷ்டப்படுத்துறவங்களையும் விட்டு நீ விலக மறுக்கிறாய். அன்பு, பாசம், குடும்ப கௌரவம்னு எல்லாருக்கும் நீ விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதால் தானே எல்லாரும் இன்னும் இன்னும் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும் காயப்படுத்திக்கிட்டும் இருக்காங்க. இனிமேலாவது அவங்க என்ன செய்கிறாங்களோ அதுக்கேற்றார் போல நீயும் நடந்துக்கோ. போதும், உன் சொந்தம் பந்தம் குடும்பம் பாசம்னு நீ செஞ்சதும் விட்டு கொடுத்ததும் கஷ்டப்பட்டதும் போதுமென் செல்லமே. கொஞ்சம் அவங்கள விட்டு விலகி உன் வாழ்க்கையை பார்க்கும்போது தான் உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் கையில் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறது உனக்கு புரிய வரும். உன்னோடு இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். உன் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நான் உனக்கு புரிய வைக்கிறேன். உன் தலைமுறையும் உன்னுடைய குடும்பமும் உயர்வான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் என் செல்லமே. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. உன் கூட உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ என் மேலே வச்சிருக்க அளவு கடந்த பக்திக்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் பரிசாக தான் உன் வாழ்க்கையில இப்போது உனக்கான பெரிய பரிசை கொடுக்க போறேன். எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நான் உனக்கான நல்லதை செய்ய போறேன். எதுவுமே உடனே நடக்கணும்னு அவசரப்படாத.
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நான் சில விஷயங்களை செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் இருக்கு. என்னை மீறி எதுவும் உன் வாழ்வில் தவறாக நடக்க நான் விட்டுட மாட்டேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன் முகத்தை சந்தோஷமா வச்சுக்கிட்டு நீ இனிமையாக பேசி இனிமையான வாழ்க்கையை அற்புதமாக அழகாக வாழும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். அறிவாளிங்க குட்டகிட நீ விவாதம் செஞ்சு ஜெயிச்சிட முடியும். ஆனால் தன்னைத்தானே அறிவாளி நினச்சி பேசுகிறவங்க கிட்ட நீ என்னதான் பேசினாலும் வேலைக்காகாது. அப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ அமைதியாக ஒதுங்கி போவதுதான் உனக்கு சரியாக இருக்கும் என்பதை நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே.